நான் என் தேவனும் என் தேவனும் நானும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்துல ஏராளமான அற்புதங்கள் கடற்கரையோரமாய் நடந்திருக்கிறது. ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? வருத்தத்தோடு பாரத்தோடு நீங்க வந்திருக்கீங்களா, தேவனிடம் வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். வருத்தத்தோடு பாரத்தோடுனா நிறைய பேரு பிள்ளைகளை பற்றி ஒரு வருத்தம் இருக்கு. சொன்னார், சிறு பிள்ளைகளிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், தடை பண்ணாது. அப்போ உங்க பிள்ளைகளை கர்த்தர் பார்த்து கொள்வார். சிலர் பார்த்தீங்கன்னா வியாதி 38 வருஷம், 18 வருஷம், 12 வருஷம், நான் சொல்றேன் வருடங்களாக ப்ரெஷர்ல, சுகர்ல, இப்படி பல வியாதிகள்ல நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உன் வருத்தத்தை நான் பார்த்தேன், நான் இப்பொழுதே அந்த வருத்தத்தை நீக்கிடுறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருடம் வருத்தப்பட்டிருக்காங்க. அவருடைய கூக்குரல் தேவ சமூகத்துல வந்து எட்டினது. உடனே அவர் வந்தார், மோசேயை அனுப்பினார், இஸ்ரவேல் ஜனங்களை வெளிநடத்தி கொண்டு வரார், செங்கடலை திறந்தார், வருத்தங்கள் நீக்கப்படுகிறது. பாருங்க, யாக்கோபு தனி மனிதனாய் வர்றான், வருத்தத்தோடு வர்றான். தூதர்கள் சந்தித்தார்கள். இன்னைக்கு சொல்றேன், நீ வருத்தத்தோடு பாரத்தோடு உறவுகள் போயிட்டாங்க, என் பணம் போயிட்டு, என் பொருள் போயிட்டு, என் சமாதானம் போயிட்டு, எனக்கு மகிழ்ச்சி போயிட்டு, என் குடும்பம் ஒரு பரிதபிக்கப்பட்ட சூழ்நிலை இருக்குன்னு நீங்க சொல்றது உண்மைனா, கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், நீ வருத்தத்தோடு பாரத்தோடு இருக்கிறாயானால் உன் வருத்தத்தை பாக்கிய நீக்கி இருக்கிறேன், உன் சஞ்சலத்தை நீக்கி இருக்கிறேன், உன் பாரத்தை நீக்கி இருக்கிறேன், உனக்கு நான் பெரிய மகிழ்ச்சி தருவேன். நமக்கு தெரியுங்க, வேதத்துல நிறைய அற்புதங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். எவ்வளவு பெரிய வருத்தத்தோடு வந்தாலும் அவரை அணைத்து கொண்டு அதுக்கு எல்லாத்துக்கும் பதில். நாயின்னு ஒரு விதவை வருத்தத்தோடு வாரா, இவ்வளவு அழகான பதில். 4 பேர் தூக்கிட்டு வராங்க கட்டில்ல. இறக்கணும்னு என்ன சொல்றார்? அவனுக்கு ஒரு பெரிய வாழ்வை கொடுத்தாரு. இந்த தேவன் இன்று ஜீவிக்கிறார். உங்க வருத்தங்கள் நீங்குகிறது, உங்க இழந்து போனது கிடைக்கிறது, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தங்கும். உங்க சரீரத்துல ஒரு புதுபலன் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், குடும்பத்துல தேவ மகிமை உண்டாகும். நீங்க எப்படி பின்னால இருக்கிற கடல் எல்லாம் பாக்குறீங்களோ அப்படி ஒரு மகிழ்ச்சியை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். எங்கள் நல்ல தகப்பனே, கடல்ல மீன் பிடிக்க போன வருத்தத்தோடு இருந்த ஆண்டவரே பேதுருக்கு 2 படகு நிறைய கொடுத்தீங்க. அதே போல வருமானத்துல, சரீர சுகத்துல எல்லாவற்றையும் இழந்து பாரத்தோடு இருக்கிற குடும்பத்தை கர்த்தர் பார்த்து சொல்றீங்க, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்வேன், நீ நொறுக்கின எலும்புகள் களிகூறும். அப்படி ஆண்டவர் இதயத்துல ஒரு பெரிய மகிழ்ச்சியை கட்டளையிட்டு இந்த நாளிலிருந்து தேவ மகிமை தங்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.